Welcome to Ramesh Real Estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இந்த வீடியோவிலையும் நம்மளுக்கு அடுத்த வீடியோ ஆகுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரை பூமி செம்மண் பூமி சேலுக்கு வந்துருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டருங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக புலவாடிலேயே இருக்குதுங்க. மொத்த ஏரியா 1 ஏக்கராங்க. நல்ல செம்மண் பூமிங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு பூமி தள்ளிங்க. அந்த மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு புலவாடி மெயின் ரோடுங்க. அது பஸ் ஸ்டாப் தெரியுது பாருங்க. சுற்றியுமே கோயம்புத்தூர்காரர் வாங்கி தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. பூராமே எல்லா பூமியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டுருப்பாங்க. நிறைய பூமி வாங்கிக்கிறாங்க. 1 ஏக்கர் பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. வாங்கி ஒரு தோட்டம் போடுறதுக்கும் அருமையான இடங்க. பிஏபி வாய்க்கா தண்ணி வாயுங்க. இந்த வண்டி போகிறதானுங்க மெயின் ரோடுங்க. சுற்றி வரமே எல்லாமே வாங்கி ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க. கிழக்கு பார்த்த மாதிரி ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமி பிஏபி வாய்க்கா தண்ணி வாயுங்க. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு 4 மாதத்துக்கு வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி பிடிச்சா பூமிக்காரர்கிட்ட வந்து பேசிக்கலாமுங்க. நல்ல செம்மண் பூமி. பூமி எந்த சைடும் இருக்காதுங்க, பொட்டி மாதிரி வருங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9751277783. நன்றி, வணக்கம்.